இதே இது அவர் சொல்றது லாஜிக் இருக்கு இல்லையா? கூட்டணி கட்சிகள் தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறாங்க, ஆனா முதலமைச்சரே அந்த தேநீர் விருந்தில் பங்கேற்கிறார் அப்படின்றதும், அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் உச்சத்தில் நின்று போராட்டம் நடத்துறப்போ ஆளுநர் தேசிய கீதத்தை பாடலை அப்படின்றதுக்காக வெளிநடப்பு செய்யறது அன்னைக்கு பேசு பொருளா மாறுது இல்லையா? திமுகவை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமா ஆளுநரை பயன்படுத்துதா திமுக?
அது தமது நண்பர் சுமன் சொன்னதில் ஒரு பகுதி உண்மை, நான் ஏற்றுக்கிறேன்.
மறைமுகமான நாடகமா?
அதாவது என்ன உண்மைன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன், அப்போ தானே உங்களுக்கு உண்மை புரியும். இந்த ஆளுநர் என்பவர் இந்த சண்டை போடுறதெல்லாம் எதுக்குன்னா, தனக்கு ஒரு சுய விளம்பரம் வேணும். நான் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கேன், அதாவது பாஜகவுடைய முகமாக இருக்கிறது மட்டுமல்ல, என்னுடைய ஆளுநர் மாளிகை பாஜகவுடைய முகாமாக இருக்குது, பாஜகக்காரர்களுக்கு முகாமாக இருக்குது. நான் உங்களுக்கு இவ்வளவு தூரம் நான் விசுவாசமாக இருக்கேன், தன்கருக்கு கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு பெரிய பதவியை கொடுங்க அப்படின்னு ஒரு சுய விளம்பரத்தை உருவாக்குறாரு. இன்னும் சொல்ல போனால் யூஜிசி இன்னைக்கு இந்த வரைவரையை கொண்டு வந்திருக்கு இல்லையா, இதை கொண்டு வர்றதுக்கு காரணமே நம்முடைய ஆளுநர் தான். இவர் பண்ண இந்த சண்டை, இது மாதிரி மற்றவர்கள் செய்த சண்டை தான் இன்னைக்கு யூஜிசி இவ்வளவு நாளாக இல்லாமல் யூஜிசிலேருந்து ஒரு உறுப்பினர் இவ்வளவு நாளாக இல்லை. அது உங்களுக்கு புரியுமா? உங்களுக்கு இதுவரையும் நான் பல ஆளுநர்களை நான் பார்த்தவன், பல துணைவேந்தர்களை நியமிப்பதில் கூட நான் சில பங்கு வகிச்சிருக்கேன். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், முதல்வர்களும், நான் சொல்றது அதிமுகவாக இருந்தாலும் திமுக முதல்வர் தலைவர் கலைஞராக இருந்தாலும் என்ன நடக்கும்னா, ஆளுநரும் அவர்களும் சட்ட ரீதியாக இணக்கமாக இருப்பாங்க. ஒரு 2 துணைவேந்தர் 3 துணைவேந்தர் அந்த ஆட்சி சொல்றதை கேட்பாங்க. அதே மாதிரி ஆளுநர் சொல்றத சில நேரங்களில் கேட்பாங்க. இப்படித்தான் இருந்துச்சு. நானே பல நேரங்களில் ஓபிசியில் துணைவேந்தர் இல்லைன்னு சொல்லியிருக்கேன், சிறுபான்மை இல்லைன்னு சொல்லியிருக்கேன். என் மூலமாகவே 2-3 துணைவேந்தர்களை ரெஃபர் பண்ணி வந்திருக்காங்க. நான் இப்போ சொல்கிறேன், பல சிண்டிகேட் செனட் மெம்பர்கள் வந்திருக்காங்க. அன்னைக்கு ஒரு இணக்கமான ஒரு சூழல். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுநர் அவர் சொன்னால ஒரு பாதி திமுகவுக்கு இவர் ஆதரவு தேவையில்லை. ஆனால் மறைமுகமாக இவருடைய செயல் பூரா எப்படி பாஜக தலைவர் அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் திமுகவுக்கு பல நேரங்களில் மறைமுகமாக பலன் அளிக்குதோ, ஆளுநருடைய தவறுகள் திமுகவுக்கு பலன் அளிக்குது. உதாரணமா நீங்க திரு செந்தில் பாலாஜியை பற்றி மட்டும்தான் சொன்னீங்க. தமிழ்நாடுன்னு நம்ம ஊர் இருக்கு, தமிழ்நாடு தானே பேர் வச்சிருக்கோம். நான் தமிழகம் தான் சொல்லுவேன்னு ஆரம்பிச்சாரு. யாரு? இந்த ஆளுநர். என்ன ஆச்சு கடைசியா? அந்த நிலைமை என்ன ஆச்சு? வேற வழி இல்லாம மாறினார்.
எப்ப சட்ட ரீதியாக நடக்கல, சட்ட விரோதமாக நடக்கிறார். இதுதான் இன்றைய ஆளுநர். அதுக்கு அவர் பல பதிலை சொல்றாரு. இதே ஆளுநர் ஆட்சி இது பதவி ஏற்ற உடனே என்ன நடந்துச்சு தெரியுமா? திருச்சி பாரதிதாசன் யூனிவர்சிட்டி உள்பட பல யூனிவர்சிட்டி மாணவர்கள் 2 ஆண்டுகள் பட்டம் வாங்க முடியாமல், வேலைக்கு சேர முடியாமல், மேல் படிப்பு படிக்க முடியாமல் எவ்வளவு சிரமப்பட்டாங்க, எவ்வளவு போராட்டம் நடந்துச்சு. அதே இந்த ஆளுநர் தானே. நான் கேட்குறேன், கல்வி மேலே இவருக்கு உண்மையிலே அக்கறை இருந்தா
இல்ல, நீங்க சொல்றது புரியுது, இதே இதுல இதை புரியுது. இவ்வளோ சித்தாந்த எதிரியாக இருக்கிறார், தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சிக்கு எதிராக செயல்படுறார் அப்படின்றப்போ எதற்காக அவர் வைக்கக்கூடிய தேநீர் விருந்தில் போய் பங்கேற்றீங்க?
அதுங்க ஒரே நிமிஷம், ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள், நான் சொல்லிக்கிறேம்மா, ரொம்ப சிம்பிள்.
இல்ல, அரசியல் கண்ணியம்னு நான் ஒரு வார்த்தையை சொன்னேன்ல.
தமிழக முதல்வர் ஆளுநரோடு மோதல் போக்கு இல்லாமல் இருக்குன்னு விரும்புகிறார். அதே நேரத்தில் இவர் எப்பெல்லாம் தமிழக அரசுக்கு எதிராக அல்லது அவங்க சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசுக்கு எதிராக பேச்சிலும் செயலிலும் ஈடுபடும் பொழுது எதிர்க்கிறார்கள். அப்ப ஒரு ஆளுநரோட தொடர்ந்து மோதல் போக்கை எந்த முதல்வரும் வச்சுக்கொள்ள முடியாது. அப்ப என்ன செய்யறாரு தமிழக முதல்வர்? இவரோட இணக்கமா, சட்ட ரீதியா இணக்கமா இருக்க பார்க்கிறாரு.
இல்ல, அதுதான் அதுலதான் ஒரு பிரச்சனை இருக்கு. மக்கள் மன்றத்துல போய் ஆளுநரை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய முதலமைச்சர் சட்டமன்ற நிகழ்வுகளையோ அல்லது அபிஷியல் லாங்குவேஜ்ல அவருக்கு ஆதரவா நிற்கிறார்ன்ற பார்வை இருக்கு இல்லையா அதுல?
நான் கேட்கறது சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வு மக்கள் மன்றத்துக்கு போகாம இருந்துச்சா? நான் கேட்குறேன், நான் அதைத்தான் சார் சொல்றேன்.
இல்ல, இன்றைக்கு உட்பட விமர்சிக்கிறாரு. இல்ல, சுமந்த் கேட்கிற ஒரே நிமிஷம், இதே இதுல சுமந்த் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, 6 மாதம் ஆயுது அவருடைய பதவி காலம் முடிஞ்சு, அவரை நீங்க ஏன் இன்னும் மாத்துங்க அல்லது புதிய ஆளுநரை கொண்டுட்டு வாங்கன்னு ஏன் நம்மளால கேட்க முடியல?
இது இது பல பல நான் பல நேரங்களில் குமார் சொல்றதை கொஞ்சம் சிரிச்சுக்குவேன். இவர் அருமையாக சொன்னார் குமார். இப்போ என்ன சொன்னார்? ஒரு ஆளுநரை எடுக்கிறதும் நியமிக்கிறதும் யாரு? ஏற்கனவே நம்ம பேசணும் இல்லையா? ஒரு முதல் மந்திரியுடைய ஒரு விருப்பத்தின் பேரில் தான் அமைச்சர்களை நியமிக்கணும், நியமிச்சே ஆகணும் ஆளுநர். அது மாதிரி அங்கே உள்துறையுடைய அந்த ஆதரவோடு அல்லது எதிர்ப்போடு குடியரசுத் தலைவர் தான் செய்ய முடியும். அப்படி ஒரு இது வரலாம். இன்னைக்கு எங்க வந்துருச்சு? இல்லை அவருக்கு காலம் முடிஞ்சு போச்சு, வெளியே போங்கன்னு குடியரசுத் தலைவர் சொன்னாரா? அது அல்லங்க.
இல்ல, அதுதான் இங்க, அதுதான் என்ன சொல்றாரு சுமந்த், என்ன சொல்றாரு, இவர் ஆளுநரை வச்சு
இங்க பேசும்போது இல்ல,
நீங்க மனு கொடுத்தீங்க அவர்
நீங்க ஓட் பேங்கா மாத்துறீங்கன்றாரு.
திரும்பவும் சொல்றேன், இதை செய்யற வேலை அங்கே எங்கே குடியரசுத் தலைவரோ அல்ல நம்முடைய பிரதமரோ செய்யணும்.
மாத்தணும்னு.
செய்யாம இருக்காங்கன்னா அவங்களுக்கு
ஒரு நிமிஷம் ரீகன்,
சுமந்த்
இந்த வேலையை விட அவங்களுக்கு வேற வேலை அதிகம்.
பேசல, ஒரே நிமிஷம், சுமந்த் குறுக்கிடுறார்.
அவங்கள என்ன செய்யறாங்க முதல்ல?
சுமந்த் சொல்லுங்க.
குடியரசுத் தலைவரை சந்தித்து இவரை திரும்பி பெற வேண்டும் என்று கேட்ட கட்சி இது நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் திரு இதயத்துல்லா அவர்களுக்கு.
அது நான் இப்ப நான் கேட்கிறேன், அதை குடியரசுத் தலைவர் மறந்துட்டாரா?
அப்ப அதே குடியரசுத் தலைவர் இப்ப இருக்காங்க இல்ல, இப்ப போய் ஏன் சந்திக்கல?
இல்ல இல்ல இல்ல, அதை குடியரசுத் தலைவர் மறந்துட்டாரா?
மனு கொடுத்திருந்தாங்க.
குடியரசுத் தலைவர் அந்த அந்த தாக்கீது இல்லையா? ஏன் குடியரசுத் தலைவர் செய்யல?
இல்ல ஒரு வாட்டி நினைவுபடுத்தலாம் இல்லையா?
நான் கேட்கிறேன், நீங்க சொல்றது உண்மை சார், சார், நீங்க சொல்வது உண்மை, உங்களோட நான் ஒத்து போறேன்.
டேர்ம் முடிஞ்சிருச்சுங்கிறத படுத்தலாம் இல்லையா?
அப்ப குடியரசுத் தலைவர்கிட்ட ஏற்கனவே கொடுத்துட்டாங்கல்ல. திமுக சொல்றதெல்லாம் குடியரசுத் தலைவர் கேட்டார்னா நீட்டு விஷயம் என்ன இருக்கும், பல்வேறு விஷயங்கள் என்ன நடந்திருக்கும். குடியரசுத் தலைவர் திமுக தலைவர் சொல்வதெல்லாம் கேட்கிற நிலைமையில இல்லை. அதை தான்
திமுக தலைவர் இல்ல, அவரு முதலமைச்சர், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய மொழி.
நான் இப்படி சொல்றேன் சார்.
திமுகவுடைய எம்பி TR Balu நேரடியாக போய் பேசியிருக்கிறாரே, குடியரசுத் தலைவரை பார்த்து சொல்லியிருக்கிறாங்களே.
நான் இதைத்தான் சொல்றேன். நான் சொல்றது அங்கே போய் கொடுத்தது முதல்வர் அல்ல, பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதனால நான் சொல்றேன், முதல்வரே சொன்னாலும் என்ன செய்ய மாட்டாங்க, நிச்சயமா செய்ய மாட்டாங்க. இதனுடைய செயல் யார் செய்வாங்க? இன்னைக்கு நடந்தது என்ன தெரியுமா? ஆளுநர் குறுக்கீடு செய்கிறார். அதுக்கு கேள்வி கேட்கும் போது மத்திய அரசுடைய அந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாரு, எங்கள்கிட்ட அது இல்லை இது இல்லைங்கிறாரு. ஒரு வாரம் டைம் கொடுங்கன்னு கேட்கிறாரு. இந்த மாதிரி டைம் கேட்குற வேலைலாம் வச்சுக்காத, ஒரு வாரத்துக்குள்ள நீ பண்ணலைன்னா அந்த எழுவர் விடுதலை மாதிரி நான் பண்ணிடுவேன். இப்படி பல குட்டுகளை வாங்கியவர், பல குட்டுப்பட்டவர் யாரு? ஆளுநர். பல குட்டுப்பட்டும் கூட அவருடைய மூளை கெட்டு போயிருக்காங்கிறது தான் இப்ப பிரச்சனையே. ஏன் அவர் செய்கிறாரு? ஒன்றும் இல்லை சார், ரொம்ப சிம்பிள். இந்த தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு முக்கியமான பிரச்சனை எது? மத்திய அரசுடைய நிதியை பெற்றுக் கொடுப்பதில் இதுக்கு முன்னால் இருந்த ஆளுநர்கள் வேலை செஞ்சாங்க.
பேசலாம். ஒரு